ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டேன்றதுனால நாங்கள் வந்து வெளியே போகிறோம். எங்கே போகிறோம்? புட்லூர் கோவிலுக்கு தான் நாங்கள் போகிறோம். பார்க்காதவங்களாம் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு அந்த கோவிலை வந்து காட்டுறேன். வாங்க கிளம்பலாம் நண்பர்களே. எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே வாங்க பார்க்கலாம்.
கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு நண்பர்களே. பாருங்கள், என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, எவ்வளோ பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் சில பேர் பார்க்காதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இது வந்து உள்ள நண்பர்களே, உள்ளே பாருங்கள், ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி எப்படியும் ஒரு நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு 100 பேராச்சும் சீமந்தம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நான் நிறைய பேரை பார்த்தேன் நண்பர்களே. செம கூட்டம். நாங்கள் வந்து காசு லைனில் தான் நின்னோம். 20 ரூபா லைனில் நின்னோம். எப்பயுமே ஃப்ரீ தான் பார்ப்போம் நாங்கள். இன்னும் இன்றைக்கி ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால நாங்கள் காசு கொடுத்து பார்த்தோம். ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு. பாருங்க நண்பர்களே, எவ்வளோ கூட்டம்னு.
ஐயா, இன்னைக்கு முகூர்த்த நாளைக்கு முகூர்த்த இன்னைக்கு
ஆ சீமந்தம்.
பொதுவாக.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நல்ல நல்ல கண்டென்ட் வரும், மிஸ் பண்ணாத பாருங்கள். ஓகே, டாடா பாய்.